ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள்.
ஸ்ரீமாத்திரே நமக. இந்த ஏழு குதிரைகள் உள்ள இந்த படம் வீட்டில் வைக்கலாமா? வச்சா என்ன நன்மை? அதை எப்படி வைக்கணும்? என்னென்ன மாதிரி வச்சா பலன் கிடைக்கும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தோம். அதில் இன்னும் ரொம்ப விரிவாக வேணும்னு நிறைய பேர் கேட்டதுனால மீண்டும் இந்த வீடியோ வெளியிடுறோம். இந்த குதிரை அப்படின்னு சொல்றது அஸ்வினி தேவர்களை குறிக்கக்கூடியது. அஸ்வினி தேவர்கள் தான் குதிரையாக வந்தார்கள் அப்படிம்பாங்க. குதிரை வந்து ஒரு விஷயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல், ஒரு விஷயத்துல நம்ம வெற்றி பெறுவதற்கான வேகம், இதை கொடுக்கக்கூடியது இந்த குதிரை. குதிரை அந்த சிம்பிள் வந்து நம்ம பார்க்கும்போதே நமக்கு ஒரு பாசிட்டிவான அதிர்வுகள் கொடுக்கும். அதுவும் ஓடுற மாதிரி உள்ள குதிரையை பார்க்கும்போது ஒரு நமக்கு ஒரு எனர்ஜி உருவாகும், ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகும். அதுக்காக தான் அந்த குதிரை படம் வந்து நம்ம மாற்றோம். அதே போல ஒரு நேர்மறையான விஷயங்களை நாம் படமாக வைக்கும்போது கண்டிப்பா எதிர்மறையான விஷயங்கள் விலகும். திருஷ்டிகளோ பார்வைகளோ நம்மளை யாராவது திட்டினாலோ சாபம் கொடுத்தாலோ அது விலகும். அதனால வீட்டில் நம்ம ஹாலில் கண்டிப்பாக அந்த ஏழு குதிரை படம் மாட்டலாம். அப்படி அது மாட்டும் போது வாசல்ல இருந்து உள்ள வர்றவங்க முதல்ல பார்க்கும்போது அந்த குதிரை தெரிகிற மாதிரி இருக்கணும். அல்லது அந்த ஹாலுக்கு யார் வந்தாங்கன்னா அவங்க பார்த்தோன்னே தெரிகிற மாதிரி இருக்கணும். வடக்கு மற்றும் கிழக்கு நோக்கியோ அல்லது கிழக்கு பார்த்தோ வைக்கிறது ரொம்ப விசேஷமானது. பொதுவாக வந்து ஒருத்தர் வீட்டுக்குள்ள வந்தோடனே முதல் பார்க்கும்போது எந்த இடத்த பார்ப்பாங்களோ அங்கேயும் வைக்கலாம். அதுக்கு திசைகளே கிடையாது. இல்லை திசைப்படி வைக்கணும்னா வடக்க பார்த்து கிழக்க பார்த்து, அதாவது வடக்கு நோக்கி கிழக்கு நோக்கி நம்ம வைக்கலாம். அல்லது நம்ம வீட்டுக்குள்ள நுழைஞ்சவொடனே அவங்க எங்க முத பார்ப்பாங்க வீட்டுக்குள்ள வர்றவங்க, அப்படி அந்த பார்க்குற இடத்துலையும் நம்ம வைக்கலாம். இந்த குதிரை படம் வந்து லேமினேஷன் பண்ணி வைங்க. சில பேர் அப்படியே வந்து சோறுல சும்மா விட்டுறாங்க, அப்புறம் அரைகுறையா அது கிழிஞ்சு இது உருண்டு வந்துடுது. அது மாதிரி பண்ணாம நல்லா லேமினேட் பண்ணி நல்லா ஒட்டுங்க. இந்த குதிரை படம் ஒட்டும் போது நமக்கு ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கும். அது வெள்ளை குதிரை தான் வைக்கணும். நிறைய பேர் கருப்பு குதிரை வைக்கலாமா சிவப்பு குதிரை வைக்கலாமான்னு கேட்குறாங்க. இந்த வெள்ளை குதிரைக்கு தான் அந்த அஸ்வினி தேவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு சக்தி இருக்கு, ஒரு எனர்ஜி, ஒரு பாசிட்டிவிட்டி அப்படின்ட்டு இருக்கு. அதனால ஓடுற மாதிரி இருக்கணும், நிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓடிக்கொண்டே இருக்கிற மாதிரி அந்த ஏழு குதிரை படம் நம்ம வைக்கணும். அதுவும் ஒரு ஒரு பாஸ்ட்னஸ், அது நல்ல எனர்ஜியா இருக்கணும். ஒரு மாதிரி சோர்வா இருக்கிற மாதிரி அந்த குதிரை படம்லாம் வைக்கக்கூடாது. நல்ல எனர்ஜிட்டியா இருக்கணும், இல்லை பாசிட்டிவா இருக்கணும். அந்த மாதிரி குதிரைகள் வைக்கலாம். அவங்க வீட்டில் குதிரை படம் வச்சிங்கன்னா பார்வைகள், திஷ்டிகள், மனக்கோளாறுகள் இதெல்லாம் விலகும், மன அமைதி நிலவும். வீட்டில் ஒரு மாதிரி அமைக்கிக்கிட்டே இருக்கு, ஒரு மாதிரி துர்சக்தியா இருக்கு, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, வீட்டில் இருந்தாலும் சோம்பேறியா இருக்கு அப்படின்னா இந்த குதிரை படம் வைங்க, நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோவை நிறைய பேர் யூடியூப்ல பார்க்கறதுக்கு அந்த யூடியூப் காட்டும். அதனால மறக்காம லைக் பண்ணுங்க. நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் இது போல நிறைய நல்ல விஷயங்களை பார்க்க முடியும். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற, உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.